சென்னை திருவொற்றியூர் ஆதிபுரீஸ்வரர் தியாகராஜ சுவாமி வடிவுடையம்மன் கோவிலில் நமிநந்தியடிகள் நாயனார் குரு பூஜை விமர்சையாக நடைபெற்றது. 63 நாயன்மார்களில் ஒருவரான நமிநந்தியடிகள் நாயனார் குரு பூஜை வைகாசி பூசம் நட்சத்திரத்தில் இன்று திருவொற்றியூர் ஆதிபுரீஸ்வரர் தியாகராஜ சுவாமி வடிவுடையம்மன் கோவிலில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. ஆதிபுரீஸ்வரர் சன்னதி அருகில் வீற்றிருக்கும் நமிநந்தியடிகள் நாயனார் சுவாமிக்கு முதலில் எண்ணெய் காப்பு சட்டப்பட்டது. அதைத் தொடர்ந்து பஞ்சாமிர்தம், தேன், இளநீர், பால், சந்தனம் மற்றும் வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து சுவாமிக்கு பல வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு தூபதீப ஆராதனை காட்டப்பட்டது. அதைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. 63 நாயன்மார்களும் சிவபெருமானுக்கு ஒவ்வொரு வகையில் ஒப்பற்ற தொண்டு செய்து வந்தனர். நமிநந்தியடிகள் நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவராவார். இவர் வேத வேள்விகளால் சிவபெருமானை ஆராதித்து இரவும் பகலும் சிவசிந்தனையோடு திகழ்ந்தவர். தூய திருநீர் அணிவதே மெய்ப்பொருள் என்ற எண்ணத்துடன் வாழ்ந்தவர். நமிநந்தியடிகள் நாயனார் இறைவனுக்கு விளக்கேற்ற பெரும் போராட்டமே நடத்தினார். நமிநந்தியடிகள் நாயனார் நெய்க்கு பதிலாக குளத்து தண்ணீரை கொண்டு கோவில் முழுவதும் விளக்கேற்றி அதில் அற்புதம் செய்து இறைவன் அருள் பெற்றார். சிவபெருமானால் உலக மக்கள் அனைவரும் சமமே என்று அறியப்பட்டவர் நமிநந்தியடிகள். சிவனடியார்களுக்கு நியதியாக வேண்டுவன எல்லாவற்றையும் செய்து கொண்டிருந்தமையால் தொண்டர்களுக்கு ஆணிப்பொன் என்று திருநாவுக்கரசு நாயனரால் தேவார பதிகத்தில் சிறப்பித்து பாடப்பட்டார்.
கிரீடாகராய நமः ஓம் ஓம் சிவாய நமः ஓம் மகேஸ்வராய நமः ஓம் சம்பவே நமः ஓம் விநாயகே நமः ஓம் சுசேகராய நமः ஓம் வாமதேவாய நமः ஓம் பிரபாஷாய நமः ஓம் பகவதினே நமः ஓம் பவாய நமः ஓம் சர்வாய நமः ஓம் திரிலோகேசாய நமः ஓம் ஸ்ரீஹந்தாய நமः சமஸ்மரணாய நமः சுவாமினே நமः புஷ்பபத்ராய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். சர்வதேவ சர்வமேவ நாப்னோதி சர்வம் ஜெயதே.